சட்டமன்றத்தில் பலமுறை நாங்கள் சார்ந்திருக்கிற கூட்டணி இயக்கத்தின் முன்னணி தலைவராக இருந்தாலும் கோரிக்கைகள் பிரச்சனைகள் வந்துவிட்டால் அடித்தட்டு மக்களுடைய நாடி துடிப்பு அறிந்து அதை சட்டமன்றத்தில் எதிரொலிக்கக்கூடிய ஒரு உள்ளார்ந்த குரலை பெற்றவர் சகோதரர் வேல்முருகன். சில சில சடங்களில் இது அரசுக்கு எதிரான எண்ணமுடைய அல்லது அந்த செயல் திட்டமுடைய என்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்தாலும் கூட இதுதான் இங்கு இருக்கிற நிலவரம் என்பதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், மனு அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் நேரில் சென்று ஆய்வு செய்யுங்கள், அதன் பிறகு கருத்து சொல்லுங்கள் என்று அந்த உரிமையை உரிமையோடு கேட்கிற உரிமை, அது எதிர்ப்போ கோபமோ வெறுப்போ அல்ல. அது முதலமைச்சர் புரிந்த காரணத்தால் தான் இவருடைய அந்த அந்த சொல் அந்த கருத்து சொல்லுகிற விதத்தை எல்லாம் புரிந்து நெருக்கமாக பார்க்கிற நேரத்தில் சொல்வார், உங்களுக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள். முதலமைச்சர் சொல்லுகிற அருமையான வார்த்தை, உங்களுக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் சொல்லுங்கள் என்று முதலமைச்சர் நேரடியாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் அமைச்சர்கள் சார்பாக உரிமை எடுத்து சொன்ன முதல் முதலமைச்சரும் தளபதி தான், முதல் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய PanrutiMLA தான். எதையும் தேடி தேடி அறிந்து புரிந்து அதை தெளிவுபடுத்தி சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்ற வேட்கை நான் அறிந்தவரை தெரிந்தவரை செய்திகளை சேகரித்து சேகரித்து சரியான புள்ளி விவரத்தில் சட்டமன்றத்தில் பேசுகிற ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர் பண்ருட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். எங்களுக்கு இருக்கிற சபாநாயகர் நன்கு நல்லாசிரியர் விருது பெற்ற பேராண்மை மிக்கவர். எதிர்கட்சி தலைவரே சொல்லுவார், அமைச்சருக்கு பதிலாக நீங்களே எல்லா பதிலும் சொல்றீங்களேங்குவார். ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பார் யாரு மிஸ்டர் அப்பாவு சார். அவரிடத்தில் கூட விவாதங்கள் புரிந்து பேரவைத் தலைவர் தான் மடக்க பார்ப்பார். பேரவைத் தலைவர் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அவரிடம் புரிய வைத்த அந்த கருத்தையும் கோபதாபங்களோடு சொல்லி முடிப்பார். மறுநாள் காலை பார்க்கும்போது வாமவனே என்பார் அப்பாவு சார். ஆக கருத்தில் தான் முக்கியமே தவிர அவர் காட்டுகிற கோபத்தில் இல்லை என்பதை புரிந்து கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகமும் எங்கள் தலைவரும்.